theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம்1, அத்தியாயம் 36. காமக்கண்ணும் கடமை கண்ணும். வங்கக்கடலில் முளைத்த ஒரு தங்கப் பழமென எழுந்த காலை கதிரவன் நீர்மட்டத்தில் அரை நாழிகை தவழ்ந்துவிட்டு தொடுவானத்தில் ஊர்ந்து ஏறிவிட்டதன் விளைவாக அவன் கிரணங்கள் பொன்னிறம் மாறி வெண்மையும் உஷ்ணமும் பெற்றும் கடல் அலைகளை சிறிது சூடுபடுத்திவிட்டதால் அலைத்திரைகள் பூம்புகாரின் கடற்கரைக்கு மெல்ல மெல்ல ஒத்தடம் கொடுத்து கொண்டிருந்தன. ஆவணி திங்கள் புகுந்து நாட்கள் பல ஆகிவிட்ட போதிலும் அந்த காலை வேளையை கோடையின் காலை வேளையைப் போலவே கதிரவன் உஷ்ணப்படுத்தி இருந்ததால் பூம்புகார் கடற்கரையில் மெருகு கொண்ட கருமணல் இடையிடையே பொடி வைரங்களை ஒளித்து வைத்துக் கொண்டிருந்தது போல் பளிச்சிட்டு கொண்டும் காலை வைத்தால் தகித்து கொண்டும் இருந்ததனாலும் அதை சிறிதும் சட்டை செய்யாத பரதவர்கள் சிலர் அந்த சுடு மணலில் நிதான நடைபோட்டு தங்கள் படகுகளை நோக்கி கரையில் கட்டு சாதனங்களுடன் தோளில் பெருவலை தூண்டில் முதலிய சாதனங்களுடனும் சென்று கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே படகுகளை அடைந்துவிட்ட பரதவர் படகுகளை அலைகள் மீது தள்ளி தாங்களும் தாவி ஏறி கடலோட முற்பட்டனர். அவர்களுக்கும் முன்பாக கடலில் பாய்ந்துவிட்ட மற்றும் சில பரதவரின் படகுகள் பாய் விரித்து கடலின் நீர்மட்டத்தை ஊடுருவி வெகுவேகமாக சென்றுவிட்டனவாதலால் தூரத்தே பல வெள்ளை புள்ளிகள் உலாவுவதைப் போன்ற பிரமையை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. இரவில் நடுச்சாமத்துக்கு மேல் புகாரை அடைந்ததால் வாணிபப் பொருள்களையோ வணிகர்களையோ இறக்காமல் கடலின் சிறிது தூரத்திலேயே நங்கூரம் பாய்ச்சி நின்ற மரக்கலங்கள் சில வணிகர்களையும் அவர்கள் சரக்குகளையும் தரை சேர்க்க முயற்சி எடுத்து கப்பல்களை சுற்றி நின்ற படகுகளில் வணிகர்களை இறக்கி கொண்டிருந்தன. அப்படி இறங்கிய வணிகர்களின் உடல்களிலே சூரிய கிரணங்களின் உக்கிரம் அந்த காலை வேளையிலேயே வியர்வையை கிளப்பிவிட்டு பட்டாடைகளை சிறிது நனைத்துவிட்ட போதிலும் அதை சிறிதும் லட்சியம் செய்யாமலே தாங்கள் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்த வாணிப பொருள்களையும் பொன் நாணய பேழைகளையும் இறக்குவதிலேயே கண்ணும் கருத்துமாயிருந்த அந்த பெருமக்களை கவனித்த காவிரி அன்னை திரைகடலோடி பொன்னும் மணியும் பொருளும் கொணர்ந்து சோழ நாட்டை வளப்படுத்தும் அவர்களுக்கு நல்வரவு கூறுவது போல சங்குத்துறைக்கு அருகிலிருந்த சுங்கத்துறை கருங்கட்படிகளில் தன் சிற்றலைகளை தாக்கி தாக்கி மகிழ்ச்சி ஒலிகளை கிளப்பியதன்றி அந்த காலை வேளையின் சூரிய வெப்பத்திலிருந்து ஆறுதல் பெற சங்கமத்துறையில் இறங்கிய புகாரின் பெண்மணிகளையும் சிறுவர்களையும் தன் தன்புணலால் அணைத்து ஆதரவு தந்தாள். காவிரி அன்னையின் ஆதரவை பெற்ற வரையில் தன் சொரூபத்தை காட்ட முடியாத கதிரவன் அவர்கள் கரையேறியதும் முன்னைவிட சுடுகிரணங்களை புகாரின் தரை மீது பாய்ச்சவே கொதிக்கும் மணலில் சுருங்கச் சுருங்க அடியெடுத்து வைத்து பெண்மணிகள் இல்லங்களை நோக்கி விரைந்தனர். வாணிபப் பொருள்களுடன் படகுகளில் சுங்கத்துறையை சேர்ந்த வணிகப் பெருமக்கள் மட்டும் பலவித சீதோஷ்ண ஸ்திதிகளை பார்த்தவர்களாதலால் அந்த வெயிலுக்கு சிறிதும் அஞ்சாமல் கருங்கற்படிகளில் நீண்ட நேரம் சுங்கக் காவலருடன் சர்ச்சை செய்து கொண்டிருந்தனர். காலையில் படகேறி கடலாடும் கணவன் இரவில் வருவானோ மாட்டானோ என்ற நிலையில் வாழ்ந்து வந்த பரதவ மங்கையர்க்கு சுகதுக்கங்கள் மழையும் வெயிலும் போல சமமாகவே இருந்தபடியால் அவர்கள் அந்த காலை வெப்பத்தை அணுவளவும் லட்சியம் செய்யாமல் தங்கள் வேலைகளை கவனிக்க சுடுமணலில் நிதானமாகவே நடந்து சென்றனர். இப்படி எங்கும் உயிர் நடமாட்டம் மிகுந்து அரவம் பெருகி கதிரவன் தன் சுடுவெளியை புகாரின் மீது நாட்டி நாழிகை 4 ஆகியும் இந்திர விழாவின் போது மன்னர் குலத்தார் தங்குவதால் இந்திர விழா மாளிகை என்றும், வசந்த காலம் முழுவதுமே சில சமயங்களில் தங்க நேரிட்டால் வசந்த மாளிகை என்றும் பிரசித்தி பெற்ற பெருவிடுதியிலே சாளரத்தின் மூலமாக சூரிய கிரணங்கள் பாய்ந்து தொட்டி எழுப்ப முயன்ற பின்பும் சிறிதும் அசையாமல் சித்திர பாவை போல் பஞ்சனையில் படுத்து கிடந்த யவனராணியை டைபீரியஸும் புகாரின் கோட்டை தலைவனும் நீண்ட நேரம் மௌனமாகவே உற்று பார்த்து கொண்டு நின்றனர். உடல் மீது கழுத்து வரையில் நன்றாக போர்த்தப்பட்டிருந்த பாண்டிய நாட்டு தங்கத் தகடியில் பட்ட சூரிய ரட்சுமிகள் லேசாக அந்த பொன்னாடையிலிருந்து பிரதிபலித்து அவள் முகத்தின் மீதும் தங்க நிற ஒளியை மெல்ல பாய்ச்சியும் ராணியின் மலர்வெளிகள் சிறிதும் மலராமல் மூடிய மொட்டு போலவே கிடந்ததைக் கண்ட கோட்டை தலைவன் முகத்தில் கவலைக்குறி லேசாக படரவே டைபீரியஸை நோக்கி கேட்டான், ராணியை மயக்கமுறச் செய்ய நீங்கள் உபயோகித்த விஷத்தோழிகள் அவர்களை கொன்றுவிட்டால் என்ன செய்வது என்று. அந்த பெருமாளிகையின் கூரையை தொட்டு விடுபவன் போல் மிக உயரமாகவும் கம்பீரமாகவும் நின்ற டைபீரியஸ் ஒரு வினாடி திரும்பி பக்கத்தில் நின்ற கோட்டை தலைவனை பார்த்தான். பிறகு மீண்டும் தன் கண்களை ராணி மீதே நாட்டினான். ராணி அப்பொழுதும் மயக்கத்தில் இருந்தாலும் அவளுக்கு ஆபத்து ஏதும் ஏற்பட காரணமில்லை என்பதை சந்தேகமற அறிந்திருந்ததாலும் கோட்டை தலைவன் கிளப்பிவிட்ட சந்தேகத்தால் கவலைக்கு உள்ளான டைபீரியஸ் தன் கையை அவள் மூக்குக்கு அருகில் வைத்து சோதித்து பார்த்தான். சுவாசம் ஒரே சீராக வந்து கொண்டிருந்ததை மூச்சுக்காற்று கையில் பட்டதால் மட்டுமின்றி ராணியின் உடல் மெல்ல மெல்ல எழுந்து தாழ்ந்து கொண்டிருந்ததிலிருந்தும் அறிந்த டைபீரியஸ் ராணியின் கை நாடியையும் சில வினாடிகள் பரிசோதித்தான். யவன கடற்படை தலைவனின் கை தன் மீது பட்ட காரணத்தினாலோ என்னவோ திடீரென்று ஒரு முறை உடலை சிலிர்த்து கொண்ட யவனராணி தன் கைகளில் ஒன்றை எடுத்து தன் மார்பு மீது குறுக்கே போட்டு கொண்டாள். இதனால் கொஞ்ச நஞ்சமிருந்த கவலையும் நீங்கிவிடவே டைபீரியஸ் கோட்டை தலைவனை நோக்கி, ராணி விழித்துக் கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. ராணி முகத்தை கழுவிக்கொள்ள பணியாட்கள் நீர் கொண்டு வரட்டும், அத்துடன் மதுவையும் கொண்டு வரச் சொல்லுங்கள் என்று உத்தரவிட்டான். ராணி பள்ளி எழுந்ததும் அவளுடைய உபசரணைக்கு வேண்டிய சகலமும் நொடி பொழுதில் வந்தன. 2 பொற்கிண்ணங்களில் வடிகட்டிய காவிரி நீர், பல் துலக்க மதுரமான மரப்பட்டைகளும் பவள வெள்ளி பஸ்பங்களும் சேர்ந்து பரிமளிக்கும் நறுமண பொடி, முகம் கழுவி வாய்க்கொப்புளிக்க ஆழமான பெரும் பொன் தட்டு, இத்தனையும் யவனர் காவலர் தாங்கி நின்ற ராணியின் பள்ளி எழுச்சிக்கு காத்திருந்தனர். டைபீரியஸ் எதிர்பார்த்தது போல் ராணி மெல்ல ஒருமுறை கண் விழித்தாள். ஆனாலும் தங்கத்தகடியிலிருந்து பிரதிபலித்த சூரிய வெளிச்சத்தை பார்க்க முடியாமல் மீண்டும் சில வினாடிகள் கண்களை மூடினாள். மறுபடியும் அவள் கண் திறந்தபோது அப்புறமும் இப்புறமும் நின்றிருந்த யவன காவலர்களை பார்த்து ஏதும் புரியாமல் சில வினாடிகள் விழித்தாள். என்றாலும் சற்று தள்ளி நின்றிருந்த டைபீரியஸை கண்டதும் அவளுக்கு மெல்ல மெல்ல உண்மை புரியலாயிற்று. உள்ளத்தில் மலர்ந்த அந்த உண்மை சம்பந்தமான நிகழ்ச்சிகளை தொகுத்து பார்க்க சில வினாடிகள் மற்றும் ஒருமுறை ராணி கண்களை மூடினாள். கண்களை மூடியதும் உள்ளத்தை முதலில் எழுந்த அந்த இன்ப உலகம் எப்படி இருண்ட உலகமாயிற்று என்பதற்கு தெளிவு பெற முயன்ற ராணி காவிரி அன்னையின் நீர் மடியில் மிதந்த படகில் தன் மடியில் படுத்து கிடந்த சோழர் படை உபத்தலைவனை பற்றி சற்றே எண்ணமிட்டாள். அந்த எண்ணத்தால் அவள் முகத்தில் மென்மை குறி படர்ந்தது. இரவளித்த அமைதியில் மடியிலிருந்த காதலனை நோக்கி தான் இடைவளைத்து குனிந்து கன்னத்தோடு கன்னத்தை இழைந்த வரையில் அவளுக்கு நினைப்பிருந்தது. பிறகு யாரோ என்னை நோக்கி நடந்து வந்தார்கள். நான் நிமிர்ந்து பார்த்தேன். 2 கரங்களே தெரிந்தன. பிறகு ஏதுமே தெரியவில்லை. ஏன் என்று கடந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து பார்த்த ராணி வஞ்சகமாக தன்னை மயக்கி புகாரின் அந்த மாளிகைக்கு கொண்டு வந்தவன் டைபீரியஸே என்பதை தீர்மானித்துக் கொண்டதால் அவள் முகத்தில் மென்மை குறியை தொடர்ந்து கோபக்குறியும் படர்ந்தது. ஆகவே அவள் கண் விழித்து டைபீரியஸை நோக்கிய போது அந்த விழிகளில் நட்புக்கும் நன்றிக்கும் பதிலாக கோபத்தையே கண்டான் யவனர் கடற்படைத் தலைவன். மாறுபட்ட அவள் முகபாவங்களை கூர்மையாக கவனித்துக் கொண்டு நின்ற டைபீரியஸ் அவள் உள்ளத்தில் ஓடிய எண்ணங்களை சந்தேகத்துக்கு சிறிதும் இடமின்றி புரிந்து கொண்டானாகையாலும் அவள் சுடுவெளிகளை அவன் மீது நாட்டிய போது அவன் எந்தவித உணர்ச்சியையும் முகத்தில் காட்டாமல் மிகுந்த அமைதியுடனேயே நின்றிருந்தான். ராணியும் தன் கோப விழிகளை சிறிது நேரம் அவன் மீது நாட்டினாலும் டைபீரியஸின் முகமிருந்த தோரணையை கவனித்து அவன் எதற்கும் துணிந்திருக்கிறான் என்பதை ஊகித்து கொண்டாள். ஆதலால் தன் கோபத்தை உள்ளடக்கி உதடுகளில் லேசாக புன்முறுவலை படரவிட்டதன்றி, நீண்ட நேரம் தூங்கிவிட்டேன் டைபீரியஸ் என்று கூறி சம்பாஷணையை சகஜமாகவே துவக்கினாள்.
அவள் கோப விழிகளைக் கண்டு சிறிதும் அஞ்சாத டைபீரியஸ் அவள் சிரிப்பைக் கண்டு சிறிது அஞ்சவே செய்தான். ஆனாலும் அதையும் வெளிக்கு காட்டாமலே, அரச குடும்பத்தினர் நீண்ட நேரம் உறங்குவது தவறல்ல ராணி என்று கூறி மிகுந்த மரியாதையுடன் அவள் முன்பாக தலை தாழ்த்தி வணங்கினான். ராணி அவனை நோக்கி கோட்டை தலைவனையும் இதர யவன காவலரையும் ஒரு முறை நோக்கிவிட்டு கிண்ணங்களையும் மதுரப்பொடியையும் தட்டையும் அருகில் கொண்டு வரும்படி சைகை செய்து மெல்ல பஞ்சனையில் எழுந்து உட்கார்ந்து பல் துலக்கி முகம் கழுவினாள். முகத்தை துடைக்க காவலர் நீட்டிய பட்டாடையில் பட்டைவிட வளவளப்பான தன் முகத்தை நன்றாக துடைத்து கொண்டு கிண்ணத்தில் கொடுக்கப்பட்ட மதுவையும் மெல்ல அருந்திவிட்டு கட்டிலிலிருந்து எழுந்து சாளரத்தை நோக்கி அன்னத்தையும் பழிக்கும் வண்ணம் நடந்து சென்றாள் யவன நாட்டு பேரழகி. அவள் சாளரத்தை நோக்கிச் சென்றதுமே பணியாட்களையும் கோட்டை தலைவனையும் அறையை விட்டு வெளியே செல்லும்படி கண்களாலேயே கட்டளையிட்ட டைபீரியஸ் ராணி பேச்சை துவக்குவதற்காக காத்து கொண்டு நின்றான். ராணி நீண்ட நேரம் சாளரத்துக்கு வெளியே இருந்த காவிரியையும் காவிரிக்கு அப்பால் இருந்த வானகரை குன்றையுமே நோக்கிக் கொண்டு மௌனமாக நின்றாள். கடைசியாக அறையின் உட்பக்கத்தை நோக்கி திரும்பி சாளரத்தின் மீது சாய்ந்து கொண்டு நின்றவாறே டைபீரியஸை நோக்கி, டைபீரியஸ், மயக்கத் துளிகளில் எத்தனை துளிகள் எனக்கு அளித்திருப்பாய் என்று வினவினாள். டைபீரியஸ் சிறிதும் கலக்கமில்லாத முகத்துடன் ராணியை நோக்கிச் சொன்னான், 4 துளிகளைத்தான் என் உள்ளங்கையில் தடவிக்கொண்டேன். அவை போதுமானதாயிருந்தது. முகர்ந்ததுமே படகில் சாய்ந்து விட்டீர்கள். 4 துளிகளை கொண்டா மயக்கிவிட்டாய் டைபீரியஸ்? மிகவும் சாமர்த்தியசாலிதான் என்று கூறிய ராணி குரூர புன்முறுவல் ஒன்றையும் இதழ்களில் தவளவிட்டாள். வேறு சமயமாயிருந்தால் தங்களை மறக்க அதிக துளிகள் தேவையாயிருந்திருக்கும். ஆனால் நீங்களே ஏற்கனவே அரை மயக்கத்தில் இருந்தபடியால் 4 துளிகளில் காரியத்தை முடிக்க முடிந்தது என்று டைபீரியஸ் இகழ்ச்சி புன்முறுவல் கோட்டினான். டைபீரியஸ் எதை குறிப்பிடுகிறான் என்பதை ராணி அறிந்தே இருந்தாள். சோழர் படை உபதலைவனிடம் தனக்கிருந்த காதல் மயக்கத்தையே அவன் சுட்டி காட்டுகிறான் என்பதை உணர்ந்து கொண்ட ராணி மீண்டும் விஷமமாகவே பேசத் தொடங்கி, அப்படியானால் படகிலும் சோழர் படைத்தலைவர் உனக்கு உதவியிருக்கிறார் டைபீரியஸ் என்றாள். உண்மைதான் ராணி, அவர் தங்களுக்கு அளித்த அரை மயக்கம்தான் என் வேலையை சுலபமாக்கியது என்றான் டைபீரியஸ். என்ன வேலை அது டைபீரியஸ்? நீ பணிய வேண்டிய ராணியின் நாசியில் மயக்கத் துளிகளை தடவுவதுதான் அந்த புனித பணியா? அதற்காகத்தான் யவனகுருமார்கள் இங்கு உன்னை அனுப்பினார்களா? என்று கூறிய ராணியின் முகம் மெல்ல கோபத்தால் சிவக்கத் தொடங்கியது.
யவன குருமார்கள் இங்கு நம் இருவரையும் அனுப்பிய காரணத்தை தாங்கள் மறந்திருக்கலாம், நான் மறக்கவில்லை என்று பதில் கூறிய டைபீரியஸ் நம் இருவரையும் என்ற சொல்லை சற்று அழுத்தியும் வாசகத்தின் இதர பகுதிகளில் போதிய கடுமையை காட்டியும் பேசினான். பதிலுக்கு யவனராணி தன் கையில் இருந்த அன்னப்பறவை ஆபரணத்தையும் நோக்கி டைபீரியஸையும் நோக்கினாள். அவள் பார்வையின் பொருளை நன்றாக புரிந்து கொண்ட டைபீரியஸ் சொன்னான், ராணி, அன்னப்பறவை ஆபரணத்தை அணிந்த யவனராஜ குடும்பத்தாரை எதிர்த்து எதுவும் செய்ய எந்த யவனனுக்கும் உரிமை கிடையாது. இதை என்னை விட நன்றாக அறிந்தவர் வேறு யாரும் இல்லை என்று. அறிந்துதான் ராணிக்கு மயக்க மருந்தை அளித்தாயா? ஆம் ராணி, அறிந்துதான் அளித்தேன். அதோ உங்கள் கையில் மின்னும் அன்னப்பறவை ஆபரணம் யவன அரச குடும்பச் சின்னம். யவன அரச குடும்பம் யவன பொதுமக்களின் பெருமை சின்னம். ஆகவே யவன மக்களின், யவன நாட்டின் பெருமையை அதிகப்படுத்தவும் அதற்காக மாநில பகுதிகளை பல இடங்களில் சேர்க்கவும் யவன குருமார்கள் திட்டமிட்டார்கள். 5 கிரகங்கள் உச்சமாயுள்ள நீங்கள் அதற்கு உதவியாய் இருப்பீர்கள் என்று எண்ணி என் துணையுடன் உங்களை இங்கு அனுப்பினார்கள். ஆனால் இங்கு வந்த பின் நடந்த கதை வேறு. யவன நாட்டு ராணி தன் கடமையை மறந்தார்கள், பதவியை மறந்தார்கள், வந்த பணியை மறந்தார்கள். கேவலம் ஒரு தமிழனுக்கு அடிமையானார்கள். பேரரசர்களும் ராணிகளும் கடமையை முன்னிட்டு துறக்க வேண்டிய காம இழிகடலில் விழுந்தார்கள், அழுந்தவும் இருந்தார்கள் என்று சொல்லிக்கொண்டே போன டைபீரியஸ் ராணியை தன் கூரிய விழிகளால் ஒரு முறை நோக்கினான். ராணி பதிலேதும் சொல்லாமல் மேற்கொண்டு சொல் என்பதற்கு அடையாளமாக கையை மட்டும் ஆட்டினாள். அந்த கடலிலிருந்து ராணியை தப்புவிப்பது என் கடமையாயிற்று. இந்நாட்டை நெருங்கும் முன் கடற்கொள்ளைக்காரர்களால் நமது கப்பல் எரிந்து போன போது உங்களை காப்பாற்றியது பெரிதல்ல ராணி. அதில் அழிந்திருந்தால் உங்கள் உயிர் மட்டும் அழிந்து போயிருக்கும். ஆனால் இங்கு உங்கள் உள்ளம், யவன நாட்டின் பெருமை எல்லாம் அழிந்துவிடும் போல் இருந்தது. அந்த கடலிலிருந்து உங்களை காப்பாற்ற முற்பட்டேன் என்றான் டைபீரியஸ். டைபீரியஸ், ராணி, கருவூர் வஞ்சியில் என்னை சோழர் படை உபத்தலைவர் இருங்கோவேளிடமிருந்து காப்பாற்றினார் அல்லவா? ஆம் ராணி. அதை பற்றி உறையூரில் அவரிடம் என்ன கூறினாய்? அவருக்கு யவனர்கள் கடமைப்பட்டிருப்பதாக கூறினேன். இன்னும் ராணிக்கு செய்த உதவி என் இதயத்தில் நன்றி என்னும் கோளால் என்றும் வரையப்பட்டிருக்கும் என்றேன். இன்னும் சமயம் வரும்போது பிரதி உதவி செய்ய டைபீரியஸ் தவறமாட்டான் என்றும் கூறினேன். இங்கு வந்த பின் அவர் காவிரி கரையில் படகு அமர்த்தச் சென்றாரே, அப்பொழுது நான் தப்பச் சொன்னேன் அல்லவா? ஆம். நீ என்ன சொன்னாய்? அது நன்றி கெட்ட செய்கையாகும் என்றேன். இதை கேட்ட ராணியின் உதடுகள் கோபத்தால் துடித்தன. இகழ்ச்சியும் அவள் முகத்தில் பரிபூரணமாக படர்ந்தது. ஹாஹா, யவனர் கடற்படை தலைவரே, என்னென்ன பேசினீர்? எப்பேற்பட்ட பொன்மொழிகளை உதிர்த்தீர்? வீரனாயிருப்பவன் இன்னொரு வீரனுக்கு துரோகம் செய்ய மாட்டான். நன்றி கொள்ளுதல், நம்பிக்கை மோசம் செய்தல் இரண்டையும் யவனர் அறவழி அனுமதிக்காது. ஆஹாஹாஹா, எத்தனை அறிவுரைகள்! நீர் சொல்லிய ஒவ்வொன்றையும் யவனர் சரித்திர பொன்னேடுகளில் பொறிக்கலாம். ஆனால் சொல்லொன்று செய்கை ஒன்று. நீர் யவனர் சாதியில் எப்படி பிறந்தீர் என்று கோபத்தினால் என்றுமே வழக்கமில்லாத மரியாதையையும் காட்டி பேசினாள் ராணி. டைபீரியஸ் அவள் பேச்சையும் பேச்சில் தொனித்த ஆத்திரத்தையும் கண்டு மெல்ல நகைத்தான். ராணி, சரித்திரத்தையும் நீங்கள் காமக்கண் கொண்டு பார்க்கிறீர்கள். நான் யவன குருமார்களின் கட்டளையால் ஒரே துறையில் செலுத்தப்பட்ட கடமை கண்கொண்டு பார்க்கிறேன், தவிர நிலைமையை புரிந்து கொண்டு நடக்கிறேன் என்று சிரித்து கொண்டு சொன்னான். கடமை, நிலைமை, என்ன கடமை அது? என்ன நிலைமையை புரிந்து கொண்டாய்? இம்முறை ராணி பழைய ராணியானால் மரியாதையை கைவிட்டாள். கேள்வியும் கோபத்தில் தோய்ந்தே எழுந்தது. யவன ராஜ்யத்துக்கு தமிழகத்தில் அடிகொள்வது என் கடமை. அதற்கு தேவையானதை செய்ய வேண்டியது என் பொறுப்பு. காவிரி கரையில் படகுத்துறையில் உங்கள் பேச்சை கேட்டு ஓடியிருந்தால் மீண்டும் உங்களை இளஞ்செழியன் அணுகுவது பிரமாதமல்ல. சோழர் படை உபதலைவரை போன்ற சிறந்த வீரனை, அறிவாளியை, தந்திரக்காரரை நான் என் வாழ்வில் இதுவரை கண்டதில்லை ராணி. உங்களை அவரிடமிருந்து பிரித்தால்தான் யவனர் ஆட்சியை இங்கு நிறுவுவது சாத்தியம். அவர் சோழ நாட்டில் இருக்கும் வரை அது நடவாது. ஆகவே என்று சற்று பேச்சை நிறுத்தினான் டைபீரியஸ். ஆகவே கவலையுடன் கேட்டாள் ராணி. அவர் என்றும் உங்களை அணுக முடியாத இடத்துக்கு அனுப்பிவிட்டேன் என்று சொல்லி நகைத்தான் டைபீரியஸ். கொன்றுவிட்டாயா? இல்லை, அத்தனை சிறந்த வீரனை கொல்ல மனம் வரவில்லை. வேறு என்ன செய்தாய்? யவன நாட்டுக்கு அனுப்பிவிட்டேன். பதிலை மெல்லத்தான் சொன்னான் டைபீரியஸ். ஆனால் மெல்ல வந்த ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு இடியாக ராணியின் தலை மீது இறங்கவே அவள் தலை சுழன்றது. சாளரத்தின் பக்க சுவரை பிடித்து கொண்டு தன்னை நிதானப்படுத்திக் கொண்டாள். அடுத்தபடி டைபீரியஸின் சொற்கள் பேரிரைச்சலுடன் எழுந்தன. ராணி, எதற்காக வந்தோம் என்பதை மறந்துவிட்டீர்கள். நாட்டை மறந்தீர்கள், கடமையை மறந்தீர்கள், குற்றமும் செய்திருக்கிறீர்கள். இதற்கு யவன நாட்டில் என்ன தண்டனை என்பது உங்களுக்கே தெரியும் என்று சுரீர் சுரீரென ராணியின் உணர்ச்சிகளை தீண்டுமாறு கடுமையான சொற்களை பிரயோகிக்கத் தொடங்கினான் டைபீரியஸ். குற்றமா? கோபத்துடன் கேட்டாள் ராணி. ஆம், புகாரை யவனர்களுக்கு அளித்து சோழ பேரமைச்சர் எழுதி அனுப்பிய சாசன ஓலையை மறைத்தீர்கள். அதை மட்டும் நீங்கள் மறைக்காமல் இருந்திருந்தால் இன்று யவனர் கொடி புகார் மீது பறந்து கொண்டிருக்கும். கேவலம் சொந்த உணர்ச்சிகளுக்காக நாட்டு நன்மையை பலியிட்டீர்கள். படைத்தலைவனுடன் கருவூருக்கு ஓடினீர்கள். ஆனால் ராணி, உங்கள் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்க ஒரு டைபீரியஸ் இருக்கிறான் என்பதை மறந்து விட்டீர்கள். இனியாவது கடமையை உணர்ந்து என் சொற்படி நடவுங்கள். இந்த ஓலையில் கையெழுத்திடுங்கள் என்று மடியிலிருந்து ஓலையை எடுத்து ராணியிடம் நீட்டினான். ஓலையை படிக்க படிக்க ராணியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. டைபீரியஸ், யவன ராணியிடம் விளையாடி உயிரை இழக்காதே. இதில் ஒரு காலும் கையெழுத்திட மாட்டேன். என்னை மிரட்ட உனக்கு எத்தனை துணிச்சல் என்று கூறிய ராணி, டேய் யாரெங்கே என்று இறைந்தாள். அடுத்த வினாடி ஆயுதபாணிகளாய் உள்ளே நுழைந்த இரு காவலரை நோக்கி, இவனை சிறை செய்யுங்கள் என்று உத்தரவு இட்டவள் மறுகணம் பிரமித்து நின்றாள். வீரர்கள் டைபீரியஸை நோக்கி நகரவும் மறுத்தார்கள். டைபீரியஸ் அந்த கட்டடமே அதிரும்படியாக பேச்சிரிப்பாக சிரித்தான். டேய், இந்த ராணியை சிறை செய்து கீழறையில் அடைத்து வையுங்கள். மீண்டும் இவர்களை இரவில் சந்திக்கிறேன் என்று உத்தரவும் இட்டான். இம்முறை காவலர் தயங்கவில்லை. உருவிய வாட்களுடன் ராணியை நெருங்கினர். அத்தியாயம் 36 நிறைவடைந்தது.